உங்க எல்லாருக்கும் தெரியுமா, என் ஹஸ்பண்ட் தான் இந்த உலகத்திலேயே பெஸ்ட் ஹஸ்பண்டுங்க. ஏன்னா எனக்கு எல்லா சுதந்திரமும் கொடுத்துருக்காரு. வீடை கூட்டுறது, பெருக்கிறது, ஜாமான் கழுவுறது, துணி துவைக்கிறதுன்னு இந்த எல்லா வேலையும் நான் செஞ்சுக்கலாம். எனக்கு விருப்பப்படுற மாதிரி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி டெய்லியும் வெளியே போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணி எல்லா கதையும் பேசுவாங்க. ஏன்னா நான் இந்த வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு டயர்டா இருப்பேன்ல, அதனால என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அது போக டெய்லியும் ஆஃபீஸ்ல இருந்து வரப்ப வந்தோமா சாப்பிட்டோமா மொபைல் நோண்டினோமான்னு தூங்க போயிடுவாரு. வாயே திறக்க மாட்டாரு. ஏன்னா அவர் வாய் திறந்து ஏன் மன நிம்மதியெல்லாம் கெட்டுறக்கூடாதுல்ல, அதனால அவ்வளோ கேரிங்கா இருப்பாரு. அதே மாதிரி வெளியே ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் அழைச்சிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்க மாட்டாரு. ஏன்னா வெளியுள்ள சாப்பாடை சாப்பிட்டேன்னா எனக்கு வயிறு சரியில்லாம போயிடும்ல, என்னோட ஹெல்த் மேல அவ்வளோ அக்கறை. அதனால எப்பயுமே நான் சமைச்ச சாப்பாடு தான் நான் சாப்பிட்டுட்டே இருக்கணும். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயங்க, எனக்கு இந்த மாதிரி புது ட்ரெஸ்ஸு, செருப்பு, தோடு, செயின், மேக்கப் ஐட்டம் இதெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாரு. ஏன்னா நான் சிம்பிளா இருந்தா தானே நான் அழகா இருப்பேன். எங்க இதெல்லாம் போட்டு யாராவது கண்ணு வச்சுட்டாங்கன்னா எனக்கு தானே உடம்பு சரியில்லாம போயிடும். பாத்தீங்களா, என் புருஷனுக்கு என் மேல எவ்வளோ அக்கறை. அதனால தான் நான் சொல்றேன், என் புருஷன் தான் இந்த உலகத்திலேயே the best best ஹஸ்பண்டுங்க. ம்.